கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆபிரகாம் தன் அடிமை பெண்ணாகிய சாரா ஆகாரை அவனுடைய மகனை வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிற ஒரு காட்சியை குறித்து நாம் பார்க்க முடியும். கொஞ்சம் துருத்தியில் தண்ணீரை வைத்து தாய் மகன் ஆகிய இருவரையும் வெளியே அனுப்பிவிடுகின்ற காட்சியை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் அவள் வனாந்தரத்தில் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து ஒருவேளை தண்ணீர் தாகத்தினாலே பிள்ளை சாகிறதை நான் காண மாட்டேன் என்று சொல்லி அம்பு எய்கிற தூரம் போய் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு சத்தத்தை நாம் இந்த பகுதியிலே வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் பிள்ளையின் சத்தத்தை கேட்டு ஆகாரின் கண்களை திறந்தார். அங்கே ஒரு நீரூற்று காணப்பட்டது. அதிலே தண்ணீர் மொண்டு அந்த சிறு பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். அவன் உயிர் பெற்றான் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ உன் சொந்த குடும்பத்தால் அல்லது உன் கணவனால் கைவிடப்பட்ட ஒரு நபராக கூட காணப்படலாம். அல்லது தனிமையிலே நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீ ஏங்கிக் கொண்டு இருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். என்னை நேசித்த எல்லாரும் என்னை விட்டு விட்டார்களே என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கொடுமையான வியாதி நிமித்தமாய் நீ மிகவும் சோர்ந்து போன ஒரு நபராக காணப்படலாம். ஆகார் ஆண்டவரை பார்த்து சொன்னாள், நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொன்னாள். ஆண்டவர் நம்முடைய பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள், சரீர பலவீனங்கள் எல்லாவற்றையும் காண்கிறார். நாம் அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் நமக்குள்ளே பலத்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறார். தனிமையில் மன அழுத்தத்தோடு கூட அழுது கொண்டிருக்கிறாயோ, கவலைப்படாதே, ஆண்டவர் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆண்டவரே, நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி நீ கர்த்தருடைய சமூகத்தில் உன்னை தாழ்த்திக்கொள். அவர் உன்னை கண்டு உனக்கு வேண்டிய மட்டும் எல்லா ஆசீர்வாதங்களினாலும் நன்மையினாலும் அளவில்லாமல் நிரப்புவாராக. இந்த நாள் ஒரு மகிழ்ச்சியின் நாளாய், ஒரு ஆனந்தத்தின் நாளாய், காணப்பட ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். எத்தனையோ பேர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியே கிடக்கிற அந்த அனுபவத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஒருவேளை வெளியே மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். இவர்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கையை தாரும். என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையிலே இவர்களை பலப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னுடைய பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு விடுதலையை தாரும் என்று கே ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வல்லமை இவர்களை பலப்படுத்தட்டும். வார்த்தையை விசுவாசிக்கிறவர்களை பலத்த அற்புதங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.